நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரலாறு அப்படின்னாலே நிறைய பேருக்கு தூக்கம் தான் வரும். ஏன்னா நம்ம பள்ளி காலத்துல சொல்லிக் கொடுக்கப்பட்ட விதம், அப்புறம் நமக்கு சொல்லிக் கொடுக்க அவங்க யூஸ் பண்ண அந்த மெட்டீரியல் எல்லாமே ரொம்ப ட்ரையாகவும் ரொம்ப அகடமிக்காகவும் இருக்கும். வெறும் பெயர்களையும் மன்னர்களோட பெயர்களையும் அப்புறம் காலகட்டம் இதெல்லாம் வந்து மனப்பாடம் பண்ணி எழுதுறதுல தான் அது இம்பார்ட்டன்ஸ் காமிச்சாங்களே ஒழிய, அந்த வரலாற்றினுடைய ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தன்மையை வந்து நம்ம பள்ளிகளில் வந்து எப்பயுமே நமக்கு அதை கொடுத்ததில்லை. அதனால எனக்குமே வரலாறு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பிடிக்க ஆரம்பிச்சதே ரொம்ப லேட்டர் ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்ல தான். ஆனால் அதை படிக்க ஆரம்பிக்கும் பொழுது வந்து அது எவ்வளவு முக்கியமானது, அப்புறம் எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங் ஆனது அப்படிங்கிறத பின்னாடி புரிஞ்சுக்கிட்டேன். அது என்னை மாதிரியே உங்களுக்கும் வரலாற்றின் மேல ஆர்வம் இருந்தால் ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்களோட வரலாற்றை தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வரலாற்றை தெரிஞ்சுக்கிறது அதுலேயும் ஒரு மெத்தடாலஜி இருக்கு. நீங்க வந்து ஒரே பாயிண்ட் ஆஃப் வியூல எழுதின நூல்களையா படிச்சீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு 100% உண்மையான ஒரு கட்டமைப்பு வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு கம்மி. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, நம்ம வரலாறாக இருந்தாலும் சரி, இல்லை உலக வரலாறாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்த ஒரு இடத்தோட வரலாறு பேசும் பொழுது பல சோர்சஸ் தேடி படிப்பேன். ஸோ இன்னைக்கு இந்த காணொலியில நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போற ஒரு 3 நூல்கள் வந்து சவுத் இந்தியன் ஹிஸ்டரி, அதாவது தென்னகத்தின் ஹிஸ்டரி, அதை பத்தி பேசுற ஒரு 3 நூல் தான் இன்னைக்கு அறிமுகப்படுத்த போறேன். அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம். இந்த அப்ரோச்ல வந்து நம்ம வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது நம்ம நாட்டை சேர்ந்தவங்களே எழுதுனது படிக்கிறது ஒரு சோர்ஸ். அப்புறம் வெளியில இருந்து நம்மளை எப்படி பாக்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுமே வந்து ஒரு முக்கியமான ஒரு அம்சம். ஸோ அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து நான் ஒரு 3 நூல்கள் இன்னைக்கு நான் உங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்த போறேன். இந்த 3 நூல்கள்ல முதல் நூல் தமிழகத்தை சேர்ந்த ஒரு ஹிஸ்டாரியன் எழுதுனது. அப்புறம் மற்ற 2 நூலுமே வந்து இந்தியர் அல்லாத ஐரோப்பியர் மற்றும் ஜப்பானியர் ஒருத்தர் எழுதின 2 நூல்கள் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன். இதுல முதல் நூல் வந்து ரொம்ப ஃபேமஸான the illustrated history of South India. இது எழுதினவர் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கே.ஏ. நீலகண்ட சாஸ்திரி அவர்கள் எழுதினது. 1955வது வருஷம் வெளியிடப்பட்ட இந்த நூல், ஆக்ஸ்போர்டு வெளியீடு. இந்த நூலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் அவர் இதுல வந்து நிறைய கொஞ்சம் அவுடேட்டடான விஷயங்கள் இருக்கலாம். ஏன்னா வந்து 1955க்கு அப்புறம் நிறைய இப்போ நிறைய கண்டுபிடிச்சிருக்கோம், கீழடி இந்த மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் இதுல இல்லை. ஆனா இந்த ஹிஸ்டரி புக்ல வந்து இந்த சவுத் இந்தியா அப்படிங்கிற அந்த ஒரு பவுண்டரி வந்து இவர் எப்படி வரையறுக்கிறார்னா, வடக்க வந்து விந்திய மலையும் நர்மதா நதியும் வந்து வடக்க, அப்புறம் வெஸ்டர்ன் சைடில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை, அப்புறம் ஈஸ்டர்ன் சைடில் வந்து ஃப்ராக்மெண்டட் ஈஸ்டர்ன் காட்ஸ், அப்புறம் கீழே வந்து தமிழகம் கன்னியாகுமரி வரைக்கும். ஸோ இதுதான் வந்து சவுத் இந்தியா அப்படிங்கிற ஒரு அசம்ஷன்ல இந்த நிலப்பரப்புல இருந்த மக்கள், மன்னர்கள், அப்புறம் என்னென்ன போர்கள் நடந்தது, இது எல்லாத்தையும் வந்து ஒரு குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல வந்து இவர் வெளியிட்டிருக்காரு. ஸோ இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இதுல நிறைய படங்கள் மற்றும் நிறைய சார்ட்டு, அப்புறம் இல்லஸ்ட்ரேஷன்ஸோட அதை ஒவ்வொரு விஷயத்தையும் வெளியிட்டிருக்காரு. ஆனால் இதுல வந்து ப்ரீ ஹிஸ்டரியை பத்தி ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. ஹிஸ்டரி எழுதப்பட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் தான் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கு. ஆனால் எல்லாம் குரோனாலஜிக்கல் ஆர்டர், என்ன ஆண்டுகள் நடந்ததோ அதை பத்தி அதை வச்சு அவர் எழுதியிருக்காரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மௌரியன் எம்பையர் ஆரம்பிச்சு, அப்புறம் சதவாகனாஸ், அப்புறம் நம்ம சங்கம் லிட்ரேச்சரை பற்றி, சங்க காலம் அப்படின்னு சொல்லப்படுற காலகட்டம், பாதாமி பல்லவர்கள், அப்புறம் வந்து ஹொய்சாலாஸ், அப்புறம் காத்தக்கியாஸ், விஜயநகர் எம்பையர் வரைக்கும் அவர் நிறைய ஒவ்வொரு சாப்டர்லையும் பேசிட்டே வர்றாரு. ஸோ அதனால் இதை படிச்சிங்கனாலே உங்களுக்கு ஓரளவு காம்ப்ரிஹென்சிவாக தெரிஞ்சிடும். அப்புறம் இந்த கடைசி 3 சாப்டர் ரொம்ப நல்லா இருக்கும். சோசியல் எக்கனாமிக் கண்டிஷன், சவுத் இந்தியாவுடைய சோசியல் எக்கனாமிக் கண்டிஷன் என்னன்றதை அனலைஸ் பண்ணி எழுதின ஒரு சாப்டர். அப்புறம் வந்து லிட்ரேச்சர், ஆர்ட், அப்புறம் ஆர்கிடெக்சர், அப்புறம் வந்து பிலாசபி, என்னென்ன தத்துவங்கள் நம்ம இந்த சவுத் இந்தியாவில இருந்து வந்தது அப்படிங்கிறத பற்றியும் எழுதியிருப்பார். ஸோ இந்த புக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு புக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நான் அதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அடுத்த புக் வந்து concise history of South India. இதை எழுதினவர் வந்து நொபோரு கரஷிமா. நொபோரு கரஷிமா எழுதின இந்த நூல் வந்து இவர் ஒரு ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஒரு வரலாற்று ஆசிரியர். இந்திய அரசாங்கம் வந்து அவருக்கு பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்துருக்கு. அவர் இப்போ உயிரோடு இல்லை. பட் அவர் எழுதின அவரோட நாலேஜ் ஆஃப் சவுத் இந்தியா வந்து ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஸோ இதில் வந்து நிறைய விஷயங்கள் நீலகண்ட சாஸ்திரி எழுதின அந்த நூல்கள் இல்லாத சில விஷயங்களையும் இதில் நிறைய பேசியிருக்காரு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பக்தி மூமெண்ட்ஸ், அந்த பக்தி இயக்கம் அப்படின்னு சொல்ற அந்த காலகட்டத்தை பத்தி நிறைய சாப்டர்ஸ் இருக்கு இதுல. அப்புறம் மற்றபடி சிமிலர் அப்ரோச் லைக் இவர் நீலகண்ட சாஸ்திரி என்னன்னா, அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர் படி கிபி 2ஆம் நூற்றாண்டுலேருந்து இல்லை 3ஆம் நூற்றாண்டுலேருந்து இப்போ 20ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இருந்த வேற வேற கிங்டம், அந்த மன்னர்கள் என்னென்ன எல்லாம் கிட்டத்தட்ட அவர் வந்து நீலகண்ட சாஸ்திரி விஜயநகர பேரோட நிப்பாட்டிட்டாரு. பட் இவர் அதையும் தாண்டி அதுக்கப்புறம் வந்து பிரிட்டிஷ் ரூல், அப்புறம் ப்ரீ இண்டிபெண்டன்ஸ், போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் வரைக்கும் இவர் நிறைய ஆராய்ச்சி கட்டுரைகள் வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த புக்குமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுவுமே வந்து ஆக்ஸ்போர்ட் வெளியீடு. அடுத்த ஆத்தர் வந்து ஒரு பிரிட்டிஷ்காரர், இங்கிலாந்தை சேர்ந்தவர். இவர் இந்த புக்கை படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நான் இவருடைய நூல்கள் நிறைய தேடி படித்தேன். ரொம்ப ப்ராமினன்ட் ஹிஸ்டாரியன். அவர் வந்து பேர் சார்ல்ஸ் ஆலன். அவர் எழுதின கோரமண்டல், இந்த கோரமண்டல்ன்ற புக்கை வந்து நான் இந்தியாவுக்கு திரும்பி வர்றதுக்கு முன்னாடி சென்னை ஏர்போர்ட்ல இருக்க ஹிக்கின்பாதம்ஸ்லாம் வாங்கினேன். 350 பக்கங்கள் கொண்டதை வந்து அந்த ஜேர்னி முடியறதுக்குள்ள படிச்சு முடிச்சிட்டேன். ஏன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புக் இது. கரசிமாவும் நீலகண்ட சாஸ்திரியும் எழுதுனது மாதிரி குரானாலஜிக்கலா ஒரு ட்ரெடிஷனல் ஹிஸ்டாரியன் மாதிரி எழுதாம இதை வந்து ஈஸியாக படிக்கிற மாதிரி நிறைய நமக்கே தெரியாத நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட இதுல எழுதியிருக்காரு. அது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அந்த டைட்டிலே கோரமண்டல், நம்ம கோரமண்டல்ன்றது நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், கம்பெனியே இருக்கு. ஆனால் அந்த கோரமண்டல்ன்ற பேரே வந்து சோழமண்டலத்துல இருந்து வந்தது தான். பிரிட்டிஷ்காரங்களுக்கு வந்து அந்த சோழமண்டலம்ன்ற ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியாம கோரமண்டல் வச்சிருக்காங்க அப்படின்றத சொன்னதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்புறம் வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோட ஜியாலஜிக்கல் ஹிஸ்டரி எப்படி அது ஃபார்முலேட் ஆச்சு, அப்புறம் அதுல இருந்த அந்த மலை வாழ் மக்கள், அவங்க இந்த கணிக்கர் அப்படின்னு சொல்றவங்களை பத்திலாம் நிறைய ஒரு சாப்டர்ல நிறைய இன்ஃபர்மேஷன் எழுதியிருக்காரு. அப்புறம் வந்து எப்படி ஆங்கிலத்திலிருந்து தமிழ்ல இருந்து ஆங்கிலத்துக்கு போன நிறைய வார்த்தைகள் உண்டு. அதுல வந்து இந்த பறையர் அப்படிங்கிறதே பறையா அப்படிங்கிறது இங்கிலீஷ் வேர்ட் பறையான்றது வந்து பறையர்ல இருந்து வந்தது அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அப்புறம் திருவள்ளுவர் பத்தி சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. எனக்கு அதுல எவ்வளோ அக்யூரேட்டான அக்யூரசி இருக்குன்னு தெரியல, எவ்வளோ ட்ரூன்னு தெரியல. பட் அதுலேயுமே நிறைய ஆச்சரியப்படுற விஷயங்கள் இந்த புக்ல சொல்லியிருந்தாரு. அப்புறம் கேரளாவை பத்தி, கேரளாவில் இருக்கிற அந்த ஜாதி அமைப்பு, அப்புறம் நாயர்கள் அவங்களுக்கு மத்தியில் இருக்கிற சில பழக்க வழக்கங்கள், எப்படி வந்து ஆண் தன்னுடைய சொத்தை வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு கொடுக்காம அந்த ஆணுடைய சகோதரிகளோட பிள்ளைகளுக்கு கொடுக்கறது ஒரு ட்ரெடிஷன் நாயர் கேஸ்ட்ல வந்து இருக்கு அப்படிங்கிறது அந்த மாதிரி ஒரு விஷயங்க சொல்லியிருந்தாரு. அப்புறம் வந்து முளைக்காரம்ன்றது வந்து இந்த தாழ்த்தப்பட்ட பெண்கள் வந்து மார்பகங்களை மறைக்கிறதுக்கு வந்து வரி விதிக்கப்பட்டது. அதை வந்து எதிர்த்து இந்த நங்கேலி அப்படிங்கிற ஒரு மித்தாலஜி, அது உண்மையான கதையா இல்லை வந்து ஒரு ஃபோக்லோரான்னு தெரியாது, அந்த அந்த பெண்மணி வந்து அவங்க மார்பகங்களை வந்து அறுத்து எரிஞ்சு, அதிகாரிகளுக்கு முன்னாடி அறுத்து எரிஞ்சு இறந்து போறாங்க, என்னால வந்து இந்த இதுக்கெல்லாம் வந்து டாக்ஸ் கட்ட முடியாதுன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரியான அந்த ஒரு ஃபோக்லோரையும் ஒரு நிறைய ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்காரு. ஒரு பூரி ஜெகநாத் பத்தியே ஒரு தனி டெடிகேட்டட் சாப்டர் எழுதியிருக்காரு. அதுல வந்து நிறைய விஷயங்கள் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கோயிலினுடைய ஒரு ஹிஸ்டரி, அது உண்மையிலேயே முதல்ல இருந்தே அது பூரி ஜெகநாத்தா அப்படின்னா இல்லை, அது வந்து ஒரு ஆதிவாசிகள் வணங்கின ஒரு அனிமிஸ்டிக் வர்ஷிப் மெத்தட் அப்படின்றத வந்து சொல்றாரு. இப்போ இன்னைக்குமே பூரி ஜெகநாத்ல பாத்தீங்கன்னா அந்த உள்ள இருக்கிற அந்த கடவுள்கள் வந்து 3 பெரிய கண்ணோட மரத்துல செஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து தாருன்னு சொல்லுவாங்க.
அந்த மூன்று வந்து இப்போ வந்து அது கிருஷ்ணர், கிருஷ்ணருடைய சகோதரர் சகோதரியாக சுபத்ரா, அப்புறம் வந்து பாலபத்ரர் அப்படின்னு சொல்லி இப்ப சொல்றாங்க. பட் அதுக்கு முன்னாடியே அதுக்கு ப்ரீடேட் ஆகுது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு முன்னாடி வந்து அது ஒரு புத்திஸ்ட் டெம்பிளா கூட இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சஸ்பிஷனையும் சொல்றாரு. அப்புறம் எப்படி 12 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த அந்த தெய்வ சிலைகளை வந்து புதைக்கிறாங்க. அப்போ வந்து யாருமே யாரையும் பார்க்கக்கூடாது. அதனால அந்த இன்னைக்குமே வந்து அந்த அந்த நடக்கும் பொழுது பவர் கட் ஃபுல்லா பண்றாங்க அப்படிங்கிற விஷயங்கள் இருந்தது. அப்புறம் கடைசியான ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த ஜெகர்நாட் அப்படிங்கிற ஒரு ஆங்கில வார்த்தை இருக்கு. அந்த ஜெகர்நாட் அந்த ஆங்கில வார்த்தையே இந்த பூரி ஜெகநாதனுடைய அந்த தேர்னால வந்தது அப்படிங்கிறாரு. அது காரணம் என்னன்னா, பிரிட்டிஷ்காரங்கால வரைக்கும் இருந்த ஒரு பழக்கம், அந்த தேர் நகர ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்சம் வயதானவர்கள் இல்லைன்னா யார் வேணாலும் அந்த தேரினுடைய சக்கரத்துல விழுந்து வேணும்னே விழுந்து இறந்து போறது, சொர்க்கத்துக்கு போறதுக்கு டைரக்டா போற மாதிரி இல்லை என்ன ஒரு ரீசன், அது ஒரு ரிலீஜியஸ் ரீசன்னால. ஸோ அப்படி நடந்ததை பிரிட்டிஷ்காரங்க வந்து தடை செய்யறாங்க. ஸோ அப்போ அந்த தேர் நகர ஆரம்பிச்சதுன்னா நிப்பாட்ட முடியாது. அந்த நிப்பாட்ட முடியாத ஒரு ஃபோர்ஸுக்கு வந்து ஆங்கிலேயர்கள் வந்து அந்த வார்த்தையை எடுத்துக்கிறாங்க, ஜெகர்நாட்னு. அப்புறம் திப்பு சுல்தான் பத்தி நிறைய ஒரு மியூசிக்கல் பாக்ஸ் ஒன்று இருக்கு. திப்புவோட ஒரு புலி வந்து ஒரு பிரிட்டிஷ் சோல்ஜரை வந்து கடிச்சு கொதுற மாதிரி அதுக்குள்ள ஓப்பன் பண்ணீங்கன்னா உள்ள மியூசிக், அது வந்து லண்டன் மியூசியத்துல இருக்கு. ஸோ அதை பத்தி ஒரு நிறைய சொல்லியிருந்தாரு. அப்புறம் கடைசியாக ஒரு இந்த புக்கோட எண்டில் வந்து ஒரு எண்ட் நோட் அப்படின்ற ஒரு செக்ஷன்ல வந்து இப்போ கரண்டா வந்து இந்தியன் சொசைட்டில இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும், ரெலவெண்டான ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் ஒரு அஸ் அன் அவுட் சைடர் வந்து நிறைய அப்சர்வ் பண்ணி எழுதியிருந்தார். ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அப்புறம் வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த நூலை வந்து கண்டிப்பா நிறைய பேர் படிக்கணும்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம அமேசான்ல நான் இன்னைக்கு காமிச்ச இந்த மூன்று நூல்களுமே வந்து நான் அமேசான் இந்தியாவில தான் வாங்கினேன். ஸோ இது மூணுமே வந்து நம்ம ஊர்ல ஈஸியாக கிடைக்கும். நீங்க ஆனால் புக் ஃபேருக்கு போனீங்கனாலும் மேபி உங்களுக்கு ஏதாவது டீல் கிடைக்கும். இந்த மூன்று நூல்கள், நான் இன்னைக்கு பேசின இந்த மூன்று நூல்களுமே வந்து எனக்கு பிடித்தமான ஒரு மூன்று தென்னிந்திய வரலாறு பேசுற ஒரு மூன்று நூல்கள். ஸோ இதை வந்து உங்களுக்கு நான் இன்னைக்கு அறிமுகப்படுத்தணும்னு நினைச்சேன். பார்த்த பிறகு நீங்க கண்டிப்பா இதை வாங்கி படிப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு எனக்கு. மீண்டும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான காணொலியில உங்களை கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம்.